வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அறிவின் முழுமை நோக்கிய பயணத்தில் மனித குலம் சென்று கொண்டிருக்கிறது. இந்த பயணத்தை ஊக்கப்படுத்துவதற்காக ஆங்காங்கே அந்தந்த காலகட்டத்தில் மகான்கள் வந்தார்கள், வருகிறார்கள், வருவார்கள். அப்படி வந்தவர்தான் இந்த நூற்றாண்டு தந்த மகான், தத்துவ ஞானி, பிரம்ம ரிஷி, அருள் வள்ளல் வேதாத்ரி மகரிஷி ஐயா அவர்கள். அவர்களுடைய பொற்பாதங்களை வணங்கி இன்னைக்கு ஒரு சின்ன டாப்பிக்கை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். மாயை. எல்லாத்துக்கும் மாயை மாயை மாயைன்றத ஒன்றை பற்றி தான் நம்ம நிறைய பேசுகிறோம். நம்மளுடைய விளக்கத்துக்கு வந்திருக்கிற நாம அந்த விளக்கப்படி வாழ முடியாமல் நம்மளை தடுப்பது ஒரு மாயை இல்லைங்களா? அந்த மாயைனா என்னன்றதை பற்றி பார்ப்போம். அதாவது நம்ம கேட்ட அந்த விளக்கப்படி வாழ்ந்துட்டோம்னா நம்ம இறை உணர்வே பெற்றுருவோம். அந்த இறை உணர்வை பெறாமல் இருக்கிறதுக்கு இந்த மாயை தான் காரணம் அப்படின்னு சொல்றேன். என்னன்னா பழக்கப்பதிவுகள் எல்லாத்தையும் தான் மெயினாக சொல்லுவோம் நாம. சாமி சொல்றாரு, மாயை என்பது சமஸ்கிருத சொல்தான் மாயையாம். மாயை என்பது ஒரு சமஸ்கிருத சொல். யாதொன்றும் ஒரு வினாடிக்கு முன்பு இருந்தது போன்று இருந்தது பின்பு இல்லையோ அதுவே மாயை. அதாவது ஒரு வினாடிக்கு முன்னாடி இருந்த ஒன்று பின்பு இல்லைன்னா அதுவே மாயை. அதாவது ஓயாது மாறிக்கொண்டே இருக்கிறோம், அதையே தான் மாயை என்று சொல்கிறார்கள். ஓயாது மாறிய தன்மை எதனிடம் உள்ளதோ அதுதான் மாயை. அப்ப அவர் யார சொல்றாருன்றத பார்த்துக்கிட்டே வாங்க. நிலைப்பேறு என்பது மாயையிடம் இருக்காது. இவ்வுலகம் மாயை, இதில் நாம் வசிப்பதும் மாயை. எப்படி சொல்றாரு பாருங்க. நிலைப்பேறு என்பது இந்த மாயையிடம் இருக்காது. நிறை மனம் அந்த மாயை கிட்ட இருக்காது. போதும் என்ற மனமே பொன்செய் மனம்னு சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, அந்த மனம் இந்த மாயை கிட்ட இருக்காது. இந்த உலகமே ஒரு மாயை, இதில் நாம் வசிப்பதும் ஒரு மாயை. நாம் பிறப்பது, வளர்வது, வாழ்ந்திருப்பது, தேய்வது, மாய்வது எல்லாமே மாயை.
இல்லைங்களா? இது எல்லாமே மாயைன்றாரு. காலகாலமாய் திகழ்வதும் மாயை, மனிதனிடத்தில் மனதாய் மிளிர்வதும் மாயை. பாருங்க என்ன சொல்றாரு, காலகாலமாய் திகழ்வதும் மாயை, மன்னிக்கணும், காலமாய் திகழ்வதும் மாயை, மனிதனிடத்து மனதாய் மிளிர்வதும் மாயை. இதுக்கு வந்து இந்த இயற்கைக்கும் மாயை என்று ஒரு பெயர் இருக்குதுங்களாம். அப்ப மாயைனா நல்லதா கெட்டதா என்ற கேள்வியை பத்தி ஆராய்ச்சி பண்ணோம்னா அதை நல்லதுன்னு சொல்லலாம், கெட்டதுன்னு சொல்லலாம் தான் ஒரு பதில் கிடைக்கும். அது வந்து அவங்கவுங்க மனதிற்கு அந்த கேட்டுக்கிறவங்க மனம் ஏத்துக்கிற மனதை பொறுத்து தான் அது இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட சொல்லலாம். அதாவது ஒரு பூனை கிட்ட போய் பூனையின் பல், அதாவது ஒரு எலி கிட்ட போய் பூனையின் பல் நல்லதா என்று ஒரு எலியிடம் கேட்டா அதை விட ஒரு கொடுமையானது இந்த உலகத்துல எதுவுமே இல்லைன்னு தான் அந்த எலி சொல்லும். அதே கேள்வியை போய் ஒரு பூனையோட குட்டி கிட்ட போய் கேட்டோன்னு வச்சுங்க. ஏன்னா பூனை வந்து தன் குட்டிகளை தன் பற்களால தான் கவ்வி இந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கெல்லாம் கொண்டு போவோம், பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்கு அது ஒரு பல்லை தான் யூஸ் பண்ணும். ஒரு ஆபத்துன்னா அந்த குட்டிகளை வந்து எடுத்துட்டு போறதுக்குலாம் அது பல்லால கவ்வி கொண்டு தான் ஓடும். அதே அந்த பூனையோட குட்டி கிட்ட போய் நல்லதா கெட்டதா என்ன கேட்டா அது என்ன பதில் சொல்லும்? இந்த உலகத்திலேயே ஒரு சிறந்த ஒரு ஆயுதம் இருக்குன்னா அது எங்க அம்மாவுடைய பல்லுதான் அப்படின்னு தான் அதுவும் சொல்லும். அப்போ மாயையுடன் தொடர்பு கொள்பவர்கள் மனதிற்கேற்பதான் நல்லதோ கெட்டதோ காட்சி கொடுக்கிறது. அதாவது இந்த உலகமே ஒரு மாயை, அதெல்லாம் நாமெல்லாம் நடிக்க வந்த நடிகர்கள். கொஞ்சம் நல்லா எண்டா யோசிச்சுட்டே போங்களேன். இந்த உலகத்துல நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. அப்ப கெட்டது நடத்துறோம், நடந்து தீய பண்றவனும் மனிதர் குலங்கள்லாம் நிறைய இருக்குது, விலங்குகள் நிறைய இருக்குது. அப்ப அதுக்குள்ளேயும் பிரம்மன் தான் இருக்குது. அப்ப இதையும் இறைவன் தான் படைச்சிருக்கான்னா நீங்க இப்படியே ஆராய்ச்சி பண்ணிட்டு போயிட்டே இருந்துங்களேன், எல்லாத்துக்கும் என்ன ஒரு முடிவு வரும்னு பாருங்க. எல்லாத்துக்குமே ஒரு மனசு தான் வந்துடும் லாஸ்ட்ல. அவங்கவுங்க மனசுக்கு தான் அந்தந்த மாயையுடன் தொடர்பு கொள்பவர் மனதிற்கேற்ப நல்லதோ கெட்டதோ காட்சி கொடுக்கிறது. ஒரு கெட்டவனோட டீம்ல போய் கேட்டாங்கன்னா அவங்க எல்லாம் நல்லவங்களுக்கா கெட்டவனா தான் தெரியும். நல்லவங்க ஒரு டீம் இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட போய் கேட்டாங்கன்னா கெட்டவங்களாம் அவங்களுக்கு வந்து நல்லவங்க டீமு கெட்டவங்களா அவங்களுக்கு கெட்டவங்களா தெரியும். கெட்டவங்ககிட்ட போய் நல்லவங்க கெட்டவங்க தெரியும், நல்லவங்களுக்கு கெட்டவங்கள கெட்டவங்களா தெரியும். புரியுதுங்களா? அப்போ இதுதான் மனம்ன்றது. அந்தந்த தொடர்பு கொள்பவர் மனதிற்கேற்பதான் நல்லதோ கெட்டதோ காட்சி கொடுக்கிறது இல்லைங்களா? அப்போ மகரிஷி மாயை முடிவை பற்றி கடைசியா ஒரு முடிவுக்கு வரார். எல்லாம் வல்ல பரம்பொருள் தான் பஞ்சபூதங்களாகி கோள்களாகி அண்டங்களாகி தாவரங்களாகி விலங்குகளாகி பேரறிவை பெற்ற மனிதராகவும் பிறப்பெடுத்திருக்கிறது. அந்த இந்த ஒரு பேருண்மையை சிந்தனையால் அறிவின் திறத்தால் உணரும் வரை சிதறும் மனமே மாயை. எப்படி போட்டு உடைச்சாரு பாருங்க, தேங்காய் உடைக்கிற மாதிரி. எல்லாமே அந்த பரம்பொருள் கிட்ட இருந்து தன்மாற்றமாகி வந்திருக்கிறது என்பதை ஒருத்தன் சிந்திக்கிற வரைக்கும் அவன் மனம் சிதறுகிறது பாருங்க, அதுதான் மாயை. சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா என்ன நினைப்போம், எல்லாத்தையும் பரபிரம்மமா தான் தெரியும். சிந்திக்காத வரைக்கும் தான் இந்த மனசு அவங்கவுங்க மனதிற்கேற்ப நல்லதோ கெட்டதோ காட்சியை கொடுக்குது. இது எல்லாமே சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதை சிந்திக்க ஆரம்பிச்சு உணர ஃபீல் பண்ணிட்டோம்னாக்கா நமக்கு வந்து அந்த உணராத வரைக்கிறோம் தான் இந்த மனித மனம் மாயை. இந்த உணராத இந்த மனம்தான் மாயை. உணர்ந்துட்டா எல்லாமே பரபிரம்மம் என்பதை உணர்ந்து கொள்வான். அங்க வந்து அறநெறி வாழ்க்கை மட்டும்தான் இருக்கும். இதை உணராத வரைக்கிற இருக்கிற இந்த மனித மனதை தான் மாயை அப்படின்னு சாமிஜி சொல்றார். அப்ப பாருங்க, மாயை என்பதை பத்தின ஒரு சின்ன விளக்கத்தை அருள் தந்தை நமக்கு அழகா விளக்கியிருப்பாங்க. இதை நாம இன்னும் கொஞ்சம் அப்பப்ப சிந்திச்சு பார்த்து கொண்டே இருப்போம். வாழ்க வளமுடன்.